அன்பு நேயர்களுக்கு வணக்கம். ஆதி மனிதன் தன்னுடைய நாகரிகத்தினுடைய முதல் வெளிப்பாடே சமையல் கலை தான். அதாவது பச்சையா கறிகளையும் காய்களையும் கனிகளையும் சாப்பிட்டுட்டு இருந்தவன் அதை சமைச்சு சாப்பிட்றதுக்கு முற்பட்டான். அந்த முற்பட்டதனுடைய விளைவுகள் என்னன்னா, அவன் வந்துட்டு சமையல் கலையை வந்துட்டு ஆழ்ந்து நோக்கி அதை வந்து மருத்துவ குணத்தோடு சேர்ந்தான். அப்போ மருத்துவத்தன்மையோட ஒரு சமையல் இருக்குமானா அவனுக்கு வந்து ஆயுட்காலம் நீண்டதாக இருந்தது. ஏன்னா அவனுடைய சமையல்ல ஆரோக்கியம் நிச்சயமாக இருக்கு. ஆனால் இப்போ என்ன பண்ணிட்டோம்னா, நம்ம ஆரோக்கியத்தை தொலைச்சிட்டோம். அவசரத்துக்கு வந்து முதலிடம் கொடுத்து நம்ம வந்து சமையலில் வந்து நிறைய நல்ல விஷயங்களை தொலைச்சிட்டோம். நம்ம முன்னோர்கள் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், அதாவது நம்மளுடைய திராவிட நாகரிகத்திலேயே மண் பாண்டங்களும் மண் பொருட்களும் சுடுமண்களும் இருந்ததாக வந்துட்டு ஆதாரங்கள் நமக்கு கிடைக்குது. இப்போ கீழடியிலையும் அது மாதிரி கிடைச்சிருக்கு. மொகஞ்சதாரோ ஹரப்பா திராவிட நாகரிகத்திலையும் சுடுமண்கள் கிடைச்சிருக்கு. அப்போது மண்பாண்டத்தினால செய்யப்பட்ட மண்ணினால் செய்யப்பட்ட பாத்திரங்களை உபயோகப்படுத்தியிருக்காங்க. ஆனால் இன்னைக்கு வெவ்வேறு விதமான அலுமினியம், இண்டோலியம், பித்தளை, தாமிரம், செம்பு, சில்வர் இது எல்லாத்துலேயும் பாத்திரங்களை நம்ம உபயோகப்படுத்துகிறோம். ஆனால் இந்த பாத்திரத்துலலாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பாத்திரத்துக்கும் ஒவ்வொரு குணாதிசயங்கள் இருக்குது. அதாவது குணாதிசயங்கள்ன்றதை விட அந்த தன்மையை வந்து நம்ம உடலுக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இப்போ வந்துட்டு அலுமினியம் வந்துட்டு தீங்கு விளைவிக்குது, அதனால வந்து நமக்கு கேன்சர் வருதுன்ட்டு இன்னைக்கு பரவலாக வந்து விஞ்ஞானபூர்வமாக நிரூபிச்சிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பித்தளை பாத்திரங்கள், செம்பு பாத்திரங்கள் முக்கியன்றாங்க. ஆனால் செம்பு பாத்திரங்களும் பித்தளை பாத்திரங்களும் மிக நேர்த்தியாக சுத்தம் பண்ணணும். இல்லைன்னா அதில் வந்துட்டு ஒரு பச்சையாக வந்துட்டு ஒரு இது ஃபார்ம் ஆகும், அதாவது டாஸ்டிக் ஃபார்ம் ஆகும். அந்த ஃபார்ம் ஆகக்கூடிய நஞ்சு வந்துட்டு நமக்கு வந்துட்டு உடலுக்கு கெடுதி. அதனால வயிற்று வலி, வாந்தி, பேதி இது மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால என்ன பண்ணுவாங்கன்னா ஈயம் வந்து உள்ள பூசுவாங்க. ஆனா அந்த ஈயம் வந்துட்டு காரியம் பூசாம வெள்ளி ஈயம் பூசணும். அதாவது வெள்ளி சம்பந்தப்பட்ட ஈயத்தை வந்து பூசினா ரொம்ப பளபளன்னு இருக்கும். ஆனா விலை அதிகத்தினால காரியத்தை பூசுவாங்க. காரியம் என்னன்னா கேன்சர் தன்மையை உருவாக்குதுன்னு அதையும் வந்துட்டு அதாவது லெட்டுன்னு சொல்லக்கூடியது வந்துட்டு இன்னைக்கு இருக்கக்கூடாது அப்படின்றான். ஒன்றும் இல்லை, நம்ம பெட்ரோல்லையே வந்துட்டு ஈயம் கலந்து இருக்கிறது இன்ஜினை வந்து பாதிக்குதுன்றான். ஒரு இன்ஜினுக்கே ஒரு ஈயம் வந்துட்டு உடம்புல பாதிப்புகளை ஏற்படுத்தும் பொழுது ஒரு மனித உடல் அதை விட எவ்வளோ நுட்பமான நம்மளுடைய உடல் அமைப்பு அதை எவ்வளோ பாதிப்புகள் ஏற்படுத்தும். அதனால வந்துட்டு பித்தளை பாத்திரங்களையும் வந்துட்டு நம்ம உபயோகப்படுத்த முடியல. ஏன்னு சொன்னா அந்த வெள்ளி ஈயம் வந்துட்டு கோட்டிங் பண்றதுக்கு இன்னைக்கு முறையான ஆட்கள் நம்ம கிட்ட கிடையாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா சில்வர். இந்த சில்வர்ல வந்துட்டு பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய கார்பன் கண்டென்ட் வந்துட்டு மிக குறைவாக இருக்கக்கூடிய சில்வர் பாத்திரங்கள் தான் ரொம்ப நேர்த்தியாக இருக்கக்கூடியது. ஆனால் இன்னைக்கு பெரும்பாலான எவர் சில்வர் பாத்திரங்கள்ல என்ன ஆகுதுன்னா உள்ள வந்துட்டு துரு பிடிக்குது. நீங்களே உபயோகப்படுத்தாம வீட்டில் வச்சிருப்பீங்க, தாய்மார்கள் பார்த்துருப்பீங்க, அங்கங்க வந்து துருக்கரைகள் ஏறும். அப்ப அந்த துருக்கரைகள் எல்லாம் ஏறும் பொழுது என்ன ஆகும்னு சொன்னா நம்ம உடல் நலத்துக்கு கேடு. அதை வந்துட்டு நம்ம அதில் சமைச்சு சாப்பிடக்கூடாது. அப்போ எவர் சில்வர் பாத்திரமும் வந்து ரொம்ப காஸ்ட்லியாக போக வேண்டியதாக இருக்கு. சில பிராண்டடு எவர் சில்வர் பாத்திரங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரமே பார்த்தீங்கன்னா 3000 ரூபாய் 4000 ரூபாய்க்கு வாங்கினாதான் அந்த சில்வர் பாத்திரம் வந்து நேர்த்தியா இருக்கு. ஆனா அந்த அளவுக்கு விலை கொடுத்து நடுத்தர மக்களாலையும் ஏழை மக்களாலையும் வாங்க முடியுங்களா? நீங்களே சொல்லுங்க. ஒரு பாத்திரத்து விலை வந்து 3000 4000 இருந்தா எப்படி நம்ம சமைக்க முடியும், எப்படி என்ன செய்ய முடியும்? இது வந்து மிக விலை அதிகமாக இருக்கிறதுனால நம்மளுக்கு அதுவும் வந்து எட்டாக்கனியா இருக்கு. ஆனா நமக்கு ஆரோக்கியத்துக்கு ஆரோக்கியம், நன்மைக்கு நன்மை, அதுல உணவினுடைய வைட்டமின்ஸும் நம்மளை விட்டு போகாது. அத்தனை விஷயங்களும் வந்துட்டு நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு பாத்திரம் எதுன்னு சொன்னா மண்பாண்ட பாத்திரம். ஆனா நம்ம இதை மறந்துட்டோம். எப்பொழுதுமே நம்ம மனுஷங்கிட்ட என்ன தெரியுங்களா ஒரு குணம் இருக்கு, நல்லதை மறந்துடுவோம், கெட்டதெல்லாம் பிடிச்சி வச்சுப்பான். கெட்டதுதான் எனக்கு ரொம்ப நல்லது செய்யுதுன்னு நினைப்பான். இதுதான் இந்த கலியுக தர்மம். கலியுகம் கலியுகம்ன்றாங்களே, வேற ஒண்ணுமே இல்லை. நமக்கு கண்ணுக்கு வந்து கெட்டதெல்லாம் நல்லதா தெரியும், நல்லதெல்லாம் கெட்டதா தெரியும். இப்ப நான் சொல்றதே உங்களுக்கு வந்துட்டு புரிஞ்ச மாதிரியா இருக்கும், புரியாத மாதிரியா இருக்கும். என்ன நேயர்களே, அப்படிதானே இருக்கு. ஆனா வந்துட்டு ஒரு விஷயங்கள் மண் பாத்திரத்துல எப்படி தெரியுமா, அதுல நுண் தோரங்கள் இருக்கு. அந்த தோரத்தின் வழியா வந்து பாத்தீங்கன்னா ஒரு காற்றுக்கள் வந்துட்டு உள்ளிருந்து வெளியாகவும் வெளியிருந்து உள்ளாகவும் போகக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. அதனால என்னன்னா நம்ம உணவு வந்து சமைத்த பின்னும் சரி சமைக்கும் பொழுதும் சரி ஏர் சர்க்குலேஷன் இருக்கும். இப்போ கடந்த காலத்துல வந்துட்டு ஒரு விஞ்ஞானபூர்வமான அறிக்கை என்னன்னு சொன்னா, உணவு சமைக்கும் பொழுது மூடி போட்டு சமைக்காதீங்க. முன்னாடி என்ன சொன்னாங்க, எரிபொருளை மிச்சப்படுத்தணும், அதனால மூடி போட்டு சமைங்கன்னாங்க. அடுத்தது வந்துட்டு சத்து வந்துட்டு நமக்கு முழுமையா கிடைக்கணும்னா குக்கர்ல சமைங்க, வெளியே போகாதுன்னாங்க. ஆனா வந்து இப்போ ஆய்வறிக்கையில என்ன சொல்றாங்கன்னா, உணவினுடைய தன்மையும் வந்துட்டு முற்றிலும் திரிஞ்சு போகுது, அதனுடைய இயற்கை தன்மையிலிருந்து மாறுபட்டு போயிடுது. அதாவது ஒரு உணவு வந்து நமக்கு உணவா இல்லாம விஷமா மாறுதுன்றாங்க. இப்போ வந்து அது அரிசியா இருக்கட்டும், இல்லை வந்துட்டு ஒரு காய்கறியா இருக்கட்டும், அதனுடைய தன்மையை விட்டு மாறி நமக்கு விஷத்தன்மையா தான் நமக்கு வயிற்றுனுள்ள போகுது அப்படின்றது இப்போ எல்லாருமே கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனா ஒரே ஒரு இந்த மண்பாண்ட சமையல்ல மட்டும் நம்ம செய்யக்கூடிய உணவு வந்துட்டு விஷமா ஆகுறதில்ல, அமிர்தமா ஆகுது. இது வந்துட்டு பரிபூர்ணமான உண்மை. இந்த மண்பாண்டத்துல சமையல்ல வந்து அமிர்தமா ஆகுதுன்றது தான் நாள இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கொங்கு நாட்டு பக்கமெல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா மண்பாண்ட சமையல் அப்படின்றத ஓப்பனாகவே ஒரு ஹோட்டலுங்களுக்கு வெளியில போர்டு வச்சு மண்பாண்ட சமையல்ல கறி வறுத்து, கோழி கறி வறுக்கிறது, பிரியாணி பண்றது எல்லாமே செஞ்சு தராங்க. ஏன்னு சொன்னா அதனுடைய சுவையும் ஆரோக்கியம் மேன்மையா இருக்கு அப்படின்னு. இப்போ இந்த மண்பாண்ட சமையல்ல வந்துட்டு சமைக்கும் பொழுது நீங்க சொல்லலாம், ஐயோ ரொம்ப நேரம் ஆகுங்க, நான் வந்துட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல சமைச்சிட்டு ஆஃபீஸுக்கு போறவன், அதனால வந்து எனக்கு குக்கர்ல வந்துட்டு சாதம் வைப்பேன், அதுக்கு மேல வந்து ஒரு பருப்பு வைப்பேன், காய் வைப்பேன், எல்லாத்தையும் வேக வச்சுட்டு பட்டுன்னு எடுத்து தாளிச்சோமா அதை வந்துட்டு நம்ம மத்தியானம் வந்துட்டு சாப்பிட்றதுக்கு சௌகரியமா இருக்கும். ஒரு டிஃபன் பாக்ஸ்ல கட்டிக்கிட்டு ஆளுக்கு ஒரு பக்கமா, புருஷன் ஒரு பக்கம், பெஞ்சாதி ஒரு பக்கம், பிள்ளைங்க ஒரு பக்கம்னு போற மாதிரி போயிட்டே இருப்பாங்க. இருக்கிறதுக்கு சௌகரியமா இருக்குன்னு நீங்க சொல்லலாம். ஆனா விஷயங்கள் வந்து இந்த மண்பாண்டத்துல வந்து நம்ம உணவு சமைக்கும் பொழுது நேரம் சீக்கிரமே ஆகும். அதுக்கு ஒரு உபாயம் நம்ம முன்னோர்கள் எல்லாம் செஞ்சிருக்காங்க. அது என்ன தெரியுங்களா? அதாவது அகப்பைன்ற ஒரு பொருள் தான். அந்த இப்ப நம்ம வந்துட்டு என்ன பண்றோம், வெவ்வேறு வகையான கரண்டிகளை யூஸ் பண்றோம். இப்ப சிலிக்கான்ல கூட கரண்டி வந்து போச்சு. அது அந்த ரப்பர்ல இருக்கக்கூடியதுல வந்துட்டு எண்ணெயை ஊத்துறாங்க, மேல இது தோசைக்கு வந்துட்டு அது வழியே தடவுறாங்க, எல்லாம் பண்றாங்க. ஆனா இந்த அகப்பையை வந்துட்டு உபயோகப்படுத்தும் பொழுது உணவு வந்து சீக்கிரமா சமைச்சிடும், சீக்கிரமா வெந்துடும். நீங்க வந்துட்டு நினைக்கிற மாதிரி நேரங்கள் எடுக்காது. உங்களுக்கு குக்கரை விட ஒரு 5 நிமிஷம் கூடுதலாகும், அவ்வளவுதான். நீங்க அதை போட்டுட்டு நிதானமா இந்த அகப்பையை வந்துட்டு சட்டி உள்ள போட்டுட்டு நீங்க போயிட்டீங்கன்னா நீங்க ஒரு வேலையை வந்து முடிச்சுட்டு வந்துடலாம். ஒரு குளிச்சுட்டு வர நேரத்துக்குள்ள காய் வந்துட்டு இருக்கும். ஏன்னா இந்த அகப்பை வந்துட்டு அந்த குழம்புல இருக்கிறதோ இல்லை அந்த பொரியல் உள்ளேயோ இருக்கும் பொழுது அதனுடைய தன்மையினால சீக்கிரமா வெந்துடும். இந்த மதுரை பக்கத்துல தெற்கு சைடெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு வந்து கல்யாணத்துல வந்து கறி வேகலைன்னா சமையல்காரர் ஒரு டெக்னிக் பண்ணுவார். என்ன செய்வார், ஒரு உடஞ்ச கொட்டாங்குச்சிங்களை ஒரு 4-5 துண்டுகளை எடுத்து அந்த கறியில போடுவார். கறியில போட்டு மூடிடுவார். பார்த்தீங்கன்னா ஒரு 20 நிமிஷத்துக்கெல்லாம் கறி வந்துடும். அதுக்கப்புறம் அந்த கொட்டாங்குச்சி ஓடுகளை வந்து தூக்கி போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அரிசியை போட்டு பிரியாணியை பண்ணிடுவாங்க. இது வந்து இன்னைக்கும் நடைமுறையில இருக்கு. ஆனா யாருக்குமா வந்துட்டு ஓ கொட்டாங்குச்சி போட்டா கறி வெந்துடுமா அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா வந்து இது நம்ம பாரம்பரியத்துல இருக்கக்கூடிய பழக்கம். அந்த கொட்டாங்குச்சியை போடுறது வந்துட்டு நம்ம ஒவ்வொரு வாட்டியும் போட வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கு பதிலா இந்த அகப்பன்ற பொருளை கொட்டாங்குச்சியில தான் உற்பத்தி பண்றாங்க. இந்த பொருளை வந்துட்டு நீங்க கலரி விடும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும்னா ரொம்ப சீக்கிரம் வந்துடும். நீங்க அதனால வந்துட்டு இருக்கவே தேவை. இன்னொன்னு, சிம் தீயில வச்சிட்டீங்கனாலே பானை வந்துட்டு மண்பாண்டம் வந்துட்டு சூடு ஏறின பிறகு சிம் தீயில வச்சீங்கன்னா உங்களுக்கு கேஸும் மிச்சமாகும். அதே சமயத்துல ஒரு சத்தும் வெளியே போகாது, வீணாகாது. அதாவது சத்து திரிஞ்சு விஷமாகாது. அந்த காய்கறிகள் இருக்கக்கூடிய வைட்டமின்ஸ் வந்து ஏஓ பிஓ சிஓ DO என்ன சத்து இருக்கோ அந்த காய்கறியில அப்படியே இருக்கும் இயற்கையா. அது வந்துட்டு அதே சமயத்தில் வெந்தும் இருக்கும். நமக்கு வந்துட்டு வயிற்றுல எளிதாக ஜீரணமாகும். அதனால இந்த அகப்பையை வந்துட்டு நம்ம வந்து உபயோகப்படுத்துறது ரொம்ப நல்லது. அதனால மண்பாத்திரத்தோட இந்த அகப்பையை நம்ம உபயோகப்படுத்தி நம்மளுடைய நீண்ட கால வாழ்வுக்கு ஆரோக்கியத்தை மேம்படுத்துறது மட்டும் இல்லாம நோயின்றி வாழறதுக்கு நேயர்கள் அனைவருக்கும் நான் இதை வந்து சொல்லிக்கிறேன். நாம எல்லாருமே வந்துட்டு இந்த அகப்பையை மறக்கக்கூடாது. இதுல இன்னொரு மருத்துவ குணமும் இருக்கு. தோல் வியாதிகள் வராது. தோல் நல்லா மினுமினுன்னு இருக்கும். நம்மளுக்கு வந்துட்டு கரப்பான், சொறி, சிரங்கு, படை, தேமல் எல்லாமும் வராது. ஏன்னா இதுல இருக்கக்கூடிய சத்து வந்துட்டு நமக்கு கொஞ்சம் கொஞ்சமா இருக்கும். இதுல வந்து ஒரு விதமான எண்ணெய் உண்டு. நீங்க இந்த கொட்டாங்குச்சி எரிச்சிங்கன்னா ஒரு ஒரு நாகப்பாம்பு சீர்ற மாதிரி ஒரு சத்தத்தோட இருக்கும். அது அவ்வளவு வீரியம் உள்ள எண்ணெய் பசை இந்த கொட்டாங்குச்சியில இருக்கு. அது வந்து கொஞ்சம் கொஞ்சமா ஒவ்வொரு நாளைக்கு ஒரு ஒரு துளி வந்து நம்ம உணவுல கலக்கும் பொழுது நம்ம உணவை வேக வைக்கிறது மட்டும் இல்லாம நம்மளுடைய தோல்களை வந்து பட்டு போல ஆக்கி நல்ல ஷைனிங்கா ஏற்படுத்தும். தோல் வியாதி உள்ளவங்களும் இதை வந்துட்டு கரண்டியை யூஸ் பண்ணாங்கன்னா நிச்சயமாக வந்து பலன் கிடைக்கும். நீங்க அதனால மருத்துவ குணம் கொண்ட இந்த அகப்பையை நம்ம உபயோகப்படுத்துறது நமக்கு நன்மை பயக்கும். உங்களுக்கு இந்த அகப்பை வந்துட்டு எங்கேயுமே கிடைக்கலன்னா எங்களை சேனலில் தொடர்பு பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு நாங்கள் இந்த அகப்பையை வந்துட்டு அனுப்பி வைப்போம். நீங்களும் வந்து பலன் பெறலாம். நீங்கள் வந்து இதை உபயோகப்படுத்தி பாருங்க. குறைஞ்சது ஒரு வருஷத்துக்கு உபயோகப்படுத்தி பாருங்க. அதனுடைய நன்மையை கண்டிப்பாக எங்களுக்கு சொல்வீங்க.
ஏன்னா நம்மளுடைய முன்னோர்கள் முட்டாள்கள் இல்லை. நம்ம கவியரசர் கண்ணதாசன் சொன்ன மாதிரி உண்மைகள் இருக்கு. அதனால வந்து நீங்களும் இதை உபயோகப்படுத்தணுன்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.